பா பா பா. மக்களே பாருங்க, வாழ தேவை வீடு. யாருது ப்ரோ இது புது மாடுன்னு கேட்குறீங்களா? நம்மளுதான் மக்களே மாடு. சும்மா காலைல இன்னும் வேலைக்கு போகல, இனிமேல் தான் கிளம்பி போகணும் வேலைக்கு. மணி ஏழரை தான் ஆகுது. அதனால எங்கள் அம்மா வந்து மாடை ஓட்டு வாடா தம்பி கொல்லைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் மாடு ஓட்டு போகிறேன் பாருங்கள். ஹை ஹை போ. பாருங்க மக்களே, மாடு வந்து வந்து தொலைய மாட்டுது. பா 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 ஹை போ போ போ. பாருங்க மக்களே, இதான் வந்து நம்ம வீட்டு மாடு. ஆமாம், வீட்லேயும் இருக்க ஏகப்பட்ட ஆடு. இதான் நம்மளோட புது மாடு. பா மாடு அங்கே ஓட்டு போகிற மக்களே. இப்போ பில்லு எங்கேயுமே இல்லை, அதனால் வந்து மாடு எங்கேயுமே மாடு பாருங்க பில்லு இல்லாமல். வா வா வா. ஹே ஹே மக்களே, காலில் குத்தும் முள் மாட்டுக்கு எங்கேயுமே இல்லை பாருங்க, சுத்தமாக பில்லு. அதனால தான் மாடு எங்கேயும் மேய மாட்டுது. வா வா ஹே ஹே. நம்மள எங்கேயும் இழுத்துட்டு போகுது பாருங்க மக்களே. நம்ம இதை இழுத்துட்டு வந்தால் நம்மளே இது எங்கேயும் இழுத்துட்டு போகுது. ஹே போ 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 வா. பாருங்க மக்களே, ஆட்டுக்காரங்க எவ்வளோ அழகாக கூரை கொட்டாயை போட்டு சாப்பாடாக்கி சமைச்சு சாப்பிட்றாங்க. நீங்களே பாருங்கள் ஆட்டுக்காரங்க. பார்த்தீங்களா மக்களே, தெரியுதா? இருங்க வரேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா மக்களே, எல்லாம் வந்து ஆட்டுக்காரங்க தான். ஆடு மேய்ப்பாங்க பாருங்க, இந்த வயலில் பட்டி போட்டு அந்த ஆட்டுக்காரங்க தான். எல்லாம் நம்ம ஊரில் தான் தங்கியிருக்காங்க. ஆமாம். வா ஹே வா வா ஹே ஆ வா வா. மக்களே, லைவ் வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எத்தனை பேர் லைவ் பார்க்குறீங்க? எல்லோரும் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் இந்த லைவை பார்க்குறீங்கன்னு பார்க்கலாம். இல்லைனா ஒரு கமெண்டாவது பண்ணுங்கள் ஹாய்னு. பா சரியா மக்களே, அப்போ தான் நீங்கள் எத்தனை பேர் லைவ் பார்க்குறீங்கன்னா எதுன்னு தெரியும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது கூட எனக்கு வரவே இல்லை, அதுதான் கேட்டேன். சரியா மக்களே, அதுதான் உங்களை கேட்டேன். சரி, சும்மா இருக்கும்போது தான் இந்த லைவ் போட்டேன். பா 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 பா. பாருங்க மக்களே, கையில் ஃபோன் வச்சுட்டு நான் மாடை ஓட்டுறதுனால மாடு வரமாட்டுது. சரி மக்களே, பாய். நான் அப்புறமேட்டு வீடியோ போகிறேன், மறக்காமல் பாருங்கள். சரியா மக்களே, பஸ்ஸிலலாம் ஏறுங்க, மறக்காமல் என் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரியா மக்களே, பாய் பா.